நடிகர் அஜித் தனது ஊழியர்களுக்கு வீடு கட்டி கொடுத்த செயல் பல ஆண்டுகளுக்குப் பிறகும் சமூக வலைதளங்களில் ஒரு முக்கிய விவாதப் பொருளாகவே இருந்து வருகிறது. இரண்டாயிரத்து பனிரெண்டில் நடந்த இந்த செயலின் உள்நோக்கம் குறித்து சமூக விமர்சகர்கள் மற்றும் மனித உரிமை ஆர்வலர்கள் கடுமையான கேள்விகளை எழுப்பியுள்ளனர். கடந்த இரண்டாயிரத்து பனிரெண்டாம் ஆண்டு நடிகர் அஜித் தனது வீட்டில் பணிபுரியும் சமையல்காரர், ஓட்டுநர், தோட்டக்காரர்கள் என மொத்தம் பனிரெண்டு ஊழியர்களுக்கு கேளம்பாக்கம் கண்டிகை பகுதியில் தலா ஆயிரத்து ஐநூறு சதுர அடியில் வீடுகளை கட்டிக் கொடுத்தார். மேலும் அந்த ஒட்டுமொத்த குடியிருப்பு பகுதிக்கும் AJITH AVENUE என்று தனது பெயரையே சூட்டியுள்ளார். மேலோட்டமாக இது ஒரு மனிதாபிமான உதவியாக தோன்றினாலும் இதன் பின்னணியில் உள்ள தற்பெருமை மற்றும் அதிகார மனப்பான்மை கவலைக்குரியது என பலரும் கருத்து தெரிவிக்கின்றனர். இந்தச் செயலின் மீதான முக்கிய விமர்சனமே அந்த இடத்திற்கு AJITH AVENUE என பெயரிடப்பட்டதுதான். உண்மையிலேயே பிரதிபலன் பாராத உதவியாக இருந்திருந்தால் அதற்கு தன் பெயரை வைத்து விளம்பரம் தேட வேண்டிய அவசியம் என்ன என்று சமூக ஆர்வலர் ஒருவர் கேள்வி எழுப்புகிறார். அவர் மேலும் கூறுகையில், இது உதவியல்ல, இது ஒரு வகையான சுய விளம்பரம். அந்த பனிரெண்டு குடும்பங்களும் இனி எத்தனை தலைமுறை வாழ்ந்தாலும் அவர்கள் அஜித் கொடுத்த வீட்டில் வசிப்பவர்கள் என்ற முத்திரையுடனேயே வாழ நேரிடும். இது அவர்களின் சுயமரியாதையை சிதைக்கும் செயல் என்றார். சமூகவியல் ஆய்வாளர்கள் இந்த கோணத்தை வேறு விதமாக அணுகுகின்றனர். இது ஒரு வகையான நவீன ஜமீன்தாரி முறை என்று அவர்கள் குறிப்பிடுகின்றனர். ஒரு முதலாளி தனது ஊழியர்களுக்கு சம்பளத்தை தாண்டி இவ்வளவு பெரிய பரிசை கொடுக்கும்போது அது அந்த ஊழியர்களை என்றென்றைக்குமான ஒரு தார்மீக கடனுக்குள் தள்ளுகிறது. அந்த வீட்டை பரிசாகப் பெற்ற ஒரு ஓட்டுநர் அஜித்துடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டாலோ அல்லது வேறு ஒரு சிறந்த வேலைவாய்ப்பு கிடைத்தாலோ அவரால் சுதந்திரமாக அந்த வேலையை விட்டு வெளியேற முடியுமா என்று வீடு கொடுத்தவர் என்ற விசுவாச கண்ணி அவர்களை கட்டி போடும். இது ஆண்டான் அடிமை மனப்பான்மையையே வலுப்படுத்துகிறது என்பதே அவர்களின் குற்றச்சாட்டாக உள்ளது. ஒரு பிரபலத்தின் இத்தகைய செயல்கள் உதவி என்பதை தாண்டி தனக்கென ஒரு விசுவாசமான கூட்டத்தை தன் கட்டுப்பாட்டிலேயே வைத்திருக்க செய்யும் யுக்தியாகவே பார்க்கப்படுகிறது. அந்த பகுதிக்கு அந்த ஊழியர்களின் பெயரையோ அல்லது ஒரு பொது பெயரையோ சூட்டியிருந்தால் அது உண்மையான மரியாதையாக இருந்திருக்கும். ஆனால் தன் பெயரையே சூட்டுவதன் மூலம் அந்த உதவியை பெற்றவர்களை விட உதவி செய்தவரின் ஈகோவுக்கே முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருப்பது அப்பட்டமாக தெரிகிறது. கொடுப்பது என்பது கௌரவமான செயல், ஆனால் கொடுத்துவிட்டு காட்டுவது என்பது மலிவான விளம்பர யுக்தி. AJITH AVENUE விவகாரம் கொடைக்கும் தற்பெருமைக்கும் உள்ள மெல்லிய கோட்டை பற்றிய விவாதத்தை மீண்டும் ஒருமுறை பொதுவெளியில் கிளப்பியுள்ளது.